வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் மார்ச் மாதத்துக்கும் மாசி மாதத்துக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினாலு நாள் டிஃப்ரெண்ட்டுங்கிறதுனால இந்த பதினாலு நாளுக்குள்ளே தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குங்கிறதுனால மாசி மாத பலன் கேட்குறவங்களுக்கும் மார்ச் மாத பலன் கேட்குறவங்களுக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் கண்டிப்பாக பொருந்தும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் தனுசு ராசிக்குண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்க. அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு, கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோல் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த A N S twenty four bar seven Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். தனுசு ராசிக்கு மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திர காலுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்போ பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு வருகிறார். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார். ஐந்தாம் இடம் உங்களுடைய ராசிலேருந்து இருந்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார். ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல குரு பகவானும், உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சனி வந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காரிய வீரிய வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. மூணாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சனிங்க. நீங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வைத்தவர்னே சொல்லலாம். இந்த முறை சனி பயிற்சி நடந்துச்சு இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா பொதுவாக சனி பகவான் ஒரு கோச்சார ரீதியாக எந்த இடங்களுக்கு வரும்போது நிறையா நன்மைகளை செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு, ஆறு, பதினொன்று இந்த இடங்களுக்கு வரும்போது அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் முதல் ஆளாக முதல் செலக்ட் பண்ண ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சனி வந்து அமர்ந்திருக்கிறார். அது எங்கே இருக்கிறார் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கிறார். மகர ராசிங்கிறது சனி பகவானுடைய ஆட்சி வீடு. இந்த கும்பங்கிறது அவருடைய சொந்த வீடு தான். ஆனால் ஸ்பெஷலான வீடு, மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் என்றாலே அசுப கிரகம் என்று பெயர். உங்களுக்கு நல்லாவே தெரியும். மற்ற இடத்துக்குலாம் சனி பகவான் போகும்போது அவருடைய அசுப குணத்தை அசுப குணத்தை வெளிப்படுத்துவார். ஆனால் அந்த கும்பத்துக்குள்ள நுழையும் போது அந்த அசுப குணம் மாறி சுபகிரகமாக பிரவேசித்து அந்த கும்பத்தில் வந்து அமர்வார். அதாவது அசுபகரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் சுபத்தன்மை பெற்று சுபகரமாக வந்து அமர்ந்திருக்கிறார். அது வந்து கும்பத்தில் கும்பச்சனி குடங்குடமாய் கொடுக்கும் என்பது பழமொழி. மங்களச்சனியாக வந்து அமர்ந்திருக்கிறதுனால பல விஷயங்கள் உங்களுக்கு எக்கச்சக்கமான காரிய வெற்றிகள் நிறைய நடக்கும் சார். இந்த மாதம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அதே இந்த மூணாம் இடத்துக்கு சூரிய பகவானும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் வெற்றி வெற்றிங்கிற பட்டைய கிளம்பி போயிட்டே இருப்பீங்க சார். எல்லா விஷயத்திலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய உண்டு. இப்போ சொல்ல போனால் அந்த சனி பகவான் மூணாம் இடத்துக்கு உங்களோட ராசிக்கு வந்திருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இரு இருபத்தாறு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ங்கிறது உங்களுக்கு வந்து செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. சனி பகவான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் நடக்கும். இது வரைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்களாக இருந்துக்கிட்டு இருந்துச்சோ எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் நிறைய இருக்குது சார். இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் இந்த மார்ச் மாதத்தில் நிறைய விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு மனபலம் நிறைய உண்டாகும். பிறருக்கு நீங்கள் கொடுத்த வாக்கு துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசியோட வாக்கு மாறாதரா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாக்கு வாக்கு நீ என்ன ஒருத்தனுக்கு வாக்கு கொடுக்குறீங்களோ அது கண்டிப்பாக நடத்தி காட்டக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். கடந்த காலங்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக உங்களுக்கு குறையும். கடந்த காலங்களில் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ இல்லை வந்து இந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ இல்லை உறவுக்காரங்கள் ஏதாவது நீண்ட காலமாக இருந்த ஒரு பிரச்சனைகள்லாம் இந்த மாதத்தில் ஒரு முடிவுக்கு வரும். பார்த்துங்க. பண வரவுகள் இருந்த தடைகள் எல்லாம் விலகும் சார். பண வரவுகள் இருந்த தடைகள், நீங்கள் மிகப்பெரிய ஒரு கடன் தொகை வெளியில் கொடுத்துருப்பீங்க, அது மீட்க முடியாமல் அவதிப்பட்டு இருந்திருப்பீங்க. அது அந்த கடன் தொகையெல்லாம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்கள் அதிகப்படியான கடனை வாங்கிட்டு வட்டி கட்டி வட்டி கட்டி நொந்து நூலானவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த முறை உங்களுக்கு கடன் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில அந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ரூபத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண சுபகாரியங்கள்லாம் கண்டிப்பாக எளிதில் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் நடக்கும். நீண்ட நாட்களாக அது நைன்டி கிட்ஸாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது தோசை ஜாதகங்கள், செவ்வாய் தோசை ஜாதகம், நாகதோச ஜாதகம், களத்திர தோசை ஜாதகம்னு சொல்லி வந்த வரம்லாம் தட்டி தட்டி போயிட்டே இருக்கும். இந்த மாசத்துல திருமண சம்பந்தமான விஷயங்களுக்கு பேச்சுவார்த்தை ஏற்பட்டு அது சம நல்ல விதமான ஒரு விஷயங்களாக ஏற்பட்டு இந்த இன்னும் ரெண்டு மாசத்துல இன்னும் அடுத்த மாசத்துல அந்த பூ போட்டு வைத்துக்கலாம், நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லி வைக்கக்கூடிய சூழ்நிலாம் இந்த மாதம் நடக்கும். இன்னும் சிலருக்கு திருமணமாகி க ஒரு வருஷம் ஆயிருக்கும், ரெண்டு வருஷம் ஆயிருக்கும், எட்டு மாதம் ஆயிருக்கும், குழந்தை இல்லையா குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்த தனுசு ராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தை பாக்கிங்கிற செய்தி கிடைத்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எக்கச்சக்கமாக நடக்க போகுது சார். சுப விரைய செலவு நிறைய பண்ண போறீங்க.
கொடுக்கல் வாங்கல இருந்த நெருக்கடிகள்லாம் படிப்படியாக குறையும். மிகப்பெரிய ஒரு கடன் தொகையை வெளியில் கொடுத்து ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நிறைய நடக்கும். தொழில்கிட்ட தொழில் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு முதலாளியாக நீங்கள் இருந்து உங்களுக்கும் கீழே ஒரு பத்து பேரையோ நூறு பேரையோ இல்லை ஒரு ஆயிரம் பேரையோ வச்சு நீங்கள் நிர்வகிக்கக்கூடிய ஒரு முதலாளியாக இருந்தீங்கன்னா, வேலையாட்களை நல்லா அனுசரித்து நடந்து கொண்டீங்கன்னா அவங்க மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை ஆதாயத்தை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ தான் நீங்கள் போட்ட முதலீடை எடுக்கக்கூடியங்கிறத புரிஞ்சுங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையா இந்த மார்ச் மாதம் அற்புதங்கள் இருக்கிறது. நீங்கள் ஒரு உத்தியோகஸ்தராக இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கவர்மெண்ட் வேலையால் இருக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, நல்ல நல்ல வாய்ப்புகள் இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புக்கு ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பதவி உயர்வு, ஒரு சம்பள உயர்வு, ஒரு இடமாற்றம், இதெல்லாம் நீங்கள் ஏங்கிட்டு இருந்திருப்பீங்களா, அதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பத்து பேருக்கு முன்னாடி உங்களை உங்கள் முதலாளி, உங்கள் சூப்பர்வைசர் இல்லை உங்கள் மேனேஜர் யாராவது உங்களை கூப்பிட்டு பத்து பேருக்கு முன்னாடி உங்களை பாராட்டக்கூடிய விஷயமெல்லாம் நிறைய நடக்கும். மன மகிழ்ச்சி எக்கச்சக்கமாக திக்குமுக்காடக்கூடிய சூழ்நிலை நிறைய உண்டு. உங்களுடைய உங்களோட ராசிக்கு மூணாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறதுனால பல விஷயங்களுக்கு அவரை மீறி எல்லா கிரகமும் எந்த விஷயத்தையும் இடைஞ்சல் பண்ணிடாதுங்கிறத புரிஞ்சுங்க. பட்டைய கலப்பு பட்டைய கலப்புன்னு சொல்லுவாங்களே, அந்த விஷயத்தை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. பல நல்ல அற்புதங்கள் இருக்கிறது. படித்து கொண்டு இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள், உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகளை நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை அதிகப்படியான மதிப்பெண்ணும் பெறக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி உள்ள மாணவ மாணவிகளுக்கு உண்டு. கல்லூரி படிப்பை முடித்து விட்ட மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பொறுப்பாக தேட்டரு, செல்ஃபோன் இருக்கிறவங்களுக்குலாம் பொறுப்பான ஒரு வேலையில் போய் அமரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சிலருக்கு அரசாங்க வேலையும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதம் பல அற்புதங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பைரவர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத பலன்கள் வந்து தனுசு ராசிக்கு அனைத்து நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.